நலம் காக்கும் ஸ்டாலின். ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்து ஆறு உயர்தர மருத்துவ மையங்கள், பதினேழு சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு விருதுநகர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருச்சி, திருவாரூர், மதுரை, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவண்ணாமலை, திருவள்ளூர், புதுக்கோட்டை மற்றும் கரூர் ஆகிய பதினைந்து மாவட்டங்களில், சென்னையில் இரண்டு மண்டலங்களில் என்று ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டு பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த வகையில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிற குழந்தைகளை அதிகம் பாதிக்கிற இந்த மூளைக்காய்ச்சல் தடுப்பூசி திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என்று கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு எண் நூற்றி ஒன்பதின் படி அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்றைக்கு சென்னையில் ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கிற இரண்டு மண்டலங்களை தவிர்த்து மீதமிருக்கிற பதினே பதிமூன்று மண்டலங்களிலும் புதிதாக ஏழு மாவட்டங்கள் என்கின்ற வகையில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருநெல்வேலி, தென்காசி, நாகப்பட்டினம், வேலூர் ஆகிய ஏழு மாவட்டங்களிலும் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டு இன்று தொடங்கப்படுகிறது. தடுப்பூசி திட்டங்களை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆறு நோய்களை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு விரிவான தடுப்பூசி திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நாடு தழுவிய தடுப்பூசி திட்டமாக அது வலுப்படுத்தப்பட்டது. நாடு தழுவிய தடுப்பூசி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டை பொறுத்தவரை காசநோய், தொண்டை அடைப்பான், கக்குவான் இருமல், மஞ்சள் காமாலை, எச் இன்ஃப்ளூயன்சா, நிமோனியா மற்றும் மெனிஞ்சிடிஸ், ரணஜன்னி, போலியோ, தட்டம்மை, ரூபெல்லா, ரோட்டா வைரஸ் வயிற்றுப்போக்கு, நியூமோகோக்கல் நியூமோனியா, ஜப்பானிய மூளை காய்ச்சல் என்று பல்வேறு வகைகளிலான இந்த நோய் பாதிப்புகளுக்கு தடுப்பூசிகள் போடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பனிரெண்டு வகையான தடுப்பூசிகள் பதினோரு வ பன்னெண்டு வகையான நோய் பாதிப்புகளை தவிர்ப்பதற்கு இன்றைக்கு பதினோரு வகையான தடுப்பூசிகள் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மூளைக்காய்ச்சல் என்று சொல்லப்படுகிற ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் என்பது சில வகையான கியூலெக்ஸ் கொசுக்களால் பரவுகிற ஒரு வைரஸ் நோயாகும். இந்த நோய் மத்திய நரம்பு மண்டலத்தை பாதிப்படைய செய்து கடுமையான சிக்கல்களை, வலி பாதிப்புகளை உண்டாக்குகிறது. அது மட்டுமல்லாது மரணத்தையும் ஏற்படுத்துகிறது. இந்த நோயினால் இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் இதை அனைத்து மாவட்டங்களிலும் இதை செயல்படுத்துவதற்குரிய நடவடிக்கை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு செய்யப்பட்டு வருகிறது. இந்த நோய் பாதிப்புகளிலிருந்து உயிர் பிழைத்தவர்கள் கூட அதிக அளவில் நரம்பியல் விளைவுகளால் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இயற்கை தொற்று காரணமாக ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கு அவர்கள் அதிகம் இருக்கிற மாவட்டங்களில் இந்த தடுப்பூசிகள் போடப்படுவது என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் தடுப்பூசி ஒரு முறை முகாமை முகாமாக ஒன் டைம் கேம்பெயின் அதிக ஆபத்துள்ள மாவட்டங்களில் ஒன்று முதல் பதினைந்து வரையிலான குழந்தைகளுக்கு வழங்கப்படுகிறது. இன்று விரிவுபடுத்தப்படுகிற இந்த திட்டத்தை பொறுத்தவரை ஒன்று முதல் பதினைந்து வரையிலான மொத்தம் இருபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு குழந்தைகளுக்கு இந்த மூளைக்காய்ச்சல் தடுப்பூசி ஒரு டோஸ் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட சுகாதார அலுவலர்கள், மாவட்ட தாய் சேய் நல அலுவலர்கள் ஆகியோரின் மேற்பார்வையில் கிராம மற்றும் நகர சுகாதார செவிலியர்கள் மற்றும் தேவைப்படுகிற இடங்களில் இடைநிலை சுகாதார செவிலியர்கள் முதலானோரால் இந்த தடுப்பூசி திட்டம் இன்றைக்கு செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த முகாம் மூன்று அணுகுமுறைகளில் செயல்படுத்தப்படுகிறது. பள்ளி தடுப்பூசி முகாம் என்கின்ற வகையில் ஐந்து முதல் பதினைந்து வயதுடைய குழந்தைகள் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல், அதாவது இன்று தொடங்கி பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு மாதம் திங்கள், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அதிகபட்சமாக பனிரெண்டு நாட்களுக்கு தடுப்பூசி முகாம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து விடுபட்ட குழந்தைகளுக்கு ஒரு வாரம் தடுப்பூசி போடப்படவிருக்கிறது. இரண்டாவதாக அங்கன்வாடி தடுப்பூசி முகாம் ஒன்று முதல் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் பள்ளிகளிலிருந்து இடைநிற்றலான குழந்தைகளுக்கும் அனைத்து அங்கன்வாடி மையங்களிலும் தடுப்பூசி முகாம் இதேபோல் பனிரெண்டு ஒன்பது பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கி பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை திங்கள், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் அதிகபட்சமாக பனிரெண்டு நாட்களுக்கு நடைபெறும். அதைத் தொடர்ந்து விடுபட்ட குழந்தைகளுக்கு மீண்டும் ஒரு வாரம் இந்த தடுப்பூசி போடப்படவிருக்கிறது. மூன்றாவது வகையில் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகம் மற்றும் சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளில் இந்த தடுப்பூசி முகாம் செயல்படுத்தப்படவிருக்கிறது. இதுவுமே கூட ஏற்கனவே சொன்னதைப் போல இன்று தொடங்கி அடுத்த மாத நவம்பர் பதினொன்று வரையிலும் இந்த திட்டம் நடைபெறவிருக்கிறது. திங்கள், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் அதிகபட்சமாக பன்னிரண்டு நாட்களிலும் விடுபட்டவர்களுக்கு பிறிதொரு வாரமும் இது நடத்தப்படவிருக்கிறது. எனவே இந்த மூளைக்காய்ச்சல் நோயின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு அனைத்து பெற்றோர்களும் பாதுகாவலர்களும் பள்ளி அதிகாரிகளும் சமூக ஆர்வலர்களும் கள சுகாதார பணியாளர்களுக்கு முழு ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். முகாமின் தகுதியுள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த தடுப்பூசி என்பது இலவசமாக போடப்படுகிறது. இந்த தடுப்பூசி ஒன்று முதல் பதினைந்து வரை குழந்தைகள், ஏற்கனவே நான் சொன்னதைப் போல இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட இந்த குழந்தைகள் அனைவருக்கும் இது போடப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்தப்பட்டு கொள் உறுதி இருபத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு குழந்தைகள் இதற்கு டார்கெட் என்கின்ற வகையில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து குழந்தைகளுக்கும் இது போடுவதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும், ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த செய்தியை தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து ஊடகங்களும் பத்திரிகைகளும் குறிப்பாக தமிழகத்தின் ஒட்டுமொத்த பெற்றோர் பெருமக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றும் பத்திரிகையாளர்களையும் ஊடகவியலாளர்களையும் கூட கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
நலம் காக்கும் ஸ்டாலின் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்து ஆறு உயர்தர மருத்துவ மையங்கள், பதினேழு சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.